தம்பி தம்பி சின்ன சின்ன தம்பி சின்ன அந்த திறமகனே ஓடி வாரு தம்பி சின்ன. ஆடாதட்டியத்தில் பிறந்தவனே தம்பி தம்பி சின்ன அந்த திறமகனே ஓடி வாரு. தம்பி சின்ன சின்ன தம்பி சின்ன அந்த திறமகனே ஓடி வாரு தம்பி சின்ன. அதாவது தம்பி சின்ன சின்ன தம்பி சின்ன ஆனால் பிறந்தவனே தம்பி. ஆ ஆ ஆ ஆஹா ஆஹா ஏ ஆ ஏ ஏ ஏ
தம்பி தம்பி
தம்பி ஆஹா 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 அண்ணனாலா நாளனாலே நாளனாலே கொஞ்சமானா அமரகுருஜே கடவுளேறி நில்லு போயே. ஓ ஓ தம்பி சின்ன அதாவது போதி நம்பலமா தம்பி. ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ தம்பி சின்ன சலகரதா தம்பி. ஏ ஆஹா ஆ ஏ ஆஹா ஏ ஆ ஆஹா ஆஹா ஆ ஆஹா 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 ஏ தம்பி சொன்னா உனக்கு நானே பட்டு படைகளா தம்பி சொன்னா போயா மலமாடு ஏ மலமாடு ஏ ஆ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஏ
தொட்டியத்து தம்பி சின்ன தம்பி சின்ன தம்பி துரைமகனே ஓடி வாரே தம்பி தம்பி.
அடா தொட்டி எட்டு தம்பி சொன்னா தம்பி சொன்னா நான் பெருமகனை ஓடி வாரே தம்பி சொன்ன
தொட்டியத்து தம்பி
தொட்டி எட்டு தம்பி சொன்னா தம்பி சொன்னா நான் பெருமகன் ஓடி வாரே ஓடி வாரே. ஏ ஏ ஏ ஆ இ இ இ இ இ ஏ ஏ ஏ ஆ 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 ஏ ஏ ஆ ஏ ஆஹா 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 ஏ அந்த மலையாள தேசம்
தேசம் விட்டு தம்பி மன்னவனே ஓடி வாரே ஓடி வாரே.
அதான் மலையாள தேசம் விட்டு தேசம் விட்டு ஏ ஆஹா ஏ ஆ ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா ஆஹா ஏ ஆஹா ஆஹா ஏ ஆ ஏ ஆஹா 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 ஏ ஆஹா ஏ ஆஹா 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 ஏ
தொட்டியாத்து தம்பி சின்ன தம்பி துரைமகனே ஓடி வாரே.
ஆனாலொட்டியாத்து தம்பி சின்ன நான் தான் பிரமகானே ஓடி வரேன்.
மலையாளமா தேசம் விட்டு தம்பி மன்னவனே ஓடி வாரே.
அந்த மலையாள தேசம் விட்டு நான் தான் பண்ணவானே ஓடி வரேன்.
ஓட்ட நல்ல பெருநடையா தம்பி ஓடி வாரே தம்பி சின்ன அண்ணா ஓடி வாரே.
தம்பி சின்ன
மரியாதைக்குரிய தாய்மார்களே, கற்றோர்களே, மற்றோர்களே, இந்நாடக கலா ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் மேற்கு மலையாள தேசத்தை ஆளக்கூடிய ராமா நாயக்கர் மகன் தொட்டியத்து சின்னானின் முடிசாய்ந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் எங்கு எப்படி பிறந்தேன் என்பதை இச்சபைக்கு முன்பதாக எடுத்துரைக்க ஆசைப்படுகிறேன். எனது தந்தை ஆதி பரமேஸ்வரன், எனது தாயார் திருமுடி கன்னி, எனது பெரிய தாயார் பார்வதி தேவி. ஒரு நாள் சமயம் நாரதர் ஏற்படுத்திய கலகத்தினால் பூலோகத்தில் காசிக்கு செல்லும் வழியில் காஞ்சி வனத்தை உண்டு செய்து அங்கே 12 வருடம் பாரா தவம் இருக்க வேண்டும் என்று கூறி தெய்வலோகத்தை நோக்கி புறப்பட்டாராம் ஈஸ்வரன். அப்பொழுது ஈஸ்வரன் தலைக்கு மேலே இருக்கப்பட்ட கங்காதேவி கேட்டதாம், சாமி, எமது அக்காவுக்கு கொடுத்த சாபமாகப்பட்டது சரி பாதி எமக்கு வேண்டும் என்று கேட்டதாம் கங்கா. அப்பொழுது ஈஸ்வரன் தெரிவித்தாராம், கங்கா, ஈஸ்வரி ஆனவள் செய்யாத குற்றத்தை செய்துவிட்ட காரணத்தால் பூலோகத்தில் காசிக்கு செல்லும் வழியில் காஞ்சி வனத்தை உண்டு செய்து அங்கே 12 வருடம் பாரா தவம் இருக்க வேண்டும் என்று கூறி தெய்வலோகத்தை நோக்கி புறப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது இந்த சாபமாகப்பட்டது உமக்கு அது தேவை என்றால் மேற்கே மதுராமதியம் சென்று மும்மூர்த்திகள் தவம் புரிந்து வந்த மூங்கி மலர் சோலைக்கு சென்று தவம் புரிந்து வாருங்கள் என்று கூறி தெய்வலோகத்தை நோக்கி புறப்பட்டாராம் ஈஸ்வரன். அதன் பிரகாரமே கங்கா தவம் புரிந்து வந்தார்கள். ஒரு நாள் சமயம் ஈஸ்வரன் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளந்து விட்டு மும்மூர்த்திகள் தவம் புரிந்து வந்த மூங்கிவன சோலை வழியாக வந்து களைப்புற்று அமர்ந்தாராம். அப்பொழுது ஈஸ்வரன் கண்டு கொண்டார்களாம். அப்பொழுது ஈஸ்வரன் தெரிவித்தார், நமக்கோ 2 மனைவிகள் இருந்த போதிலும் தனித்தனியே தவம் புரிந்து வருகிறார்கள், நம் மட்டும் தனிமையில் வாடுகின்றமே என நினைத்து கண்கள் சிவந்து கண்ணீர் துளியல் வடிய தொடங்கியதாம். அந்த கண்ணீராகப்பட்டது பூலோகத்தில் விழுந்தால் பூலோகமே இடிந்து சுக்கு நூறாய் விடுமே என நினைத்து அந்த கண்ணீரை இரு கரங்களால் ஏந்தி கொண்டாராம். அந்த கண்ணீரில் கனலாகி புனலாகி கருவாகி உருவாகி நான் பிறந்து விட்டேன். அப்படி இருக்க எனது தாய் கங்கா கேட்டார்கள், சாமி, நானோ தவம் இருக்க வேண்டும், தங்களோ படியளக்க செல்ல வேண்டும். அப்படி இருக்க இந்த குழந்தையை யார் வளர்ப்பது சாமி என்று கேட்டு, சாமி, இந்த சாபமாகப்பட்டது எமக்கு எப்பொழுது தீரும் என்று கேட்டதாம் கங்கா. அப்பொழுது ஈஸ்வரன் தெரிவித்தாராம், தேவி, மேற்கு மலையாள தேசம் வங்களத்து எல்லை தொட்டியத்து கிராமத்தை ஆண்டு வரும் ராமா நாயக்கர் என்பவருக்கு 15 செல்வங்கள் இருந்த போதிலும் 16வது செல்வமாக குழந்தை செல்வம் இல்லாமல் வாழ்ந்து வருகிறார். அன்னவரோ ஆலயங்கள் தோறும் காலை மாலை உச்சி என்று சொல்லப்பட்ட முப்பூஜைகளும் சிறப்பாக செய்கிறார். அன்னவரோ மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு முன்பதாக வந்து, தாயே, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கொடு, எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் கொடு என்று கேட்பார். அப்பொழுது நீ அங்கே சென்று திருமுடி கன்னியாக உருவெடுத்து அன்னவருக்கு தத்து மகனாக கொடுத்து விடுங்கள் தேவி என்று கூறி தெய்வலோகத்தை நோக்கி புறப்பட்டாராம் ஈஸ்வரன். அதன் பிரகாரமே எனது தாய் கங்கா திருமுடி கன்னியாக உருவெடுத்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முன்பதாக அமர்ந்தார்கள். அன்னவர் என்னை தத்து மகனாக கேட்கும் பொழுது எனது தாய் 33 கோடி தேவர்கள் 48,000 ரிஷிமார்கள் அனைவரும் ஒன்றாக கூடி என்னை தத்து மகனாக கொடுத்து விட்டார்கள். அன்னவர் என்னை எடுத்து சென்று மேற்கு மலையாள தேசம் வங்காளத்து எல்லை தொட்டியத்து கிராமத்திற்கு எடுத்து சென்று எனக்கோ தொட்டியத்து சின்னான் என்று பெயர் சூட்டினார்கள். எனக்கு அது மட்டுமல்ல, பாலூட்டி சீராட்டி என்னை வளர்த்து வந்தார்கள். அது மட்டுமல்ல, எனக்கோ அவருக்கு தெரியக்கூடிய இந்திரஜாலம், மந்திரஜாலம், மோடி வைத்தல் எடுத்தல் என அவருக்கு தெரியக்கூடிய 60 கோடி மந்திரத்தையும் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, எனக்கோ அங்கு கட்டக்கூடிய 6 பெண்களையும் எனக்கு மணம் முடித்து வைத்தார்கள். அது மட்டுமல்ல, எனக்கோ காலையில் ஒரு பெண், மாலையில் ஒரு பெண் என எனக்கு மாதம் 60 பெண்களையும் நான் மோகித்து வந்தேன். நானோ ஆராய்ச்சி மண்ணி கட்டி ஆழ்ந்தேன். எப்படி என்றால், எனது நாட்டு மக்களிடம் சென்று யாருக்கும் ஒரு பிச்சை காசு போடக்கூடாது, யாருக்கும் ஒரு நன்மைகள் செய்யக்கூடாது என்று கட்டளையிட்டு எனது மனைவி மக்களிடம் நீராடி கொண்டிருந்தேன். அப்பொழுது எனது நாட்டு மக்களும் ஓடோடி வந்தார்கள். எதற்காக ஓடோடி வருகிறீர்கள் என்று நானும் எனது தந்தை ராமநாயக்கரும் கேட்கும் பொழுது அன்னவர்கள் தெரிவித்தார்கள், யாரோ ஒருவன் தெரியவில்லை, பாம்புகளை வைத்து விளையாடி கொண்டிருந்தான். பிச்சை காசு போடும்படி கேட்டான். போட மறுத்துவிட்ட காரணத்தால் வீட்டிற்கு ஒரு பாம்பாகவும், வீதிக்கு ஒரு பாம்பாகவும், கடைக்கு ஒரு பாம்பாகவும் அண்ணவன் ஏவி விட்டான் அரசே என்று தெரிவித்தார்கள். நானும் எனது தந்தை ராமநாயக்கரும் சென்று பார்க்கும் பொழுது அண்ணவன் நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது எனது தந்தை கேட்டார்கள், அடே யாரடா நீ, இங்கு பாம்புகளை எதற்காக ஏவி விட்டுக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்கும் பொழுது அண்ணவன் தெரிவித்தான், நான் யாராக இருந்தால் என்ன, பிச்சை கேட்டால் பிச்சை போடுவது வழக்கம், போட மறுத்து விட்டால் இன்னும் பாம்புகளை ஏவி விடுவேன் என்று தெரிவித்தான். அப்பொழுது எனது தந்தை ராமநாயக்கர் தெரிவித்தார்கள், அடே நீ யாரடா, மந்திரத்தில் வல்லவனா இல்லை தந்திரத்தில் தான் வல்லவனா? மந்திரத்தில் வல்லவனாக இருந்தால் நான் வைக்கும் மோடிகளை நீ எடுத்து விட்டால் நான் எனது வளர்ப்பு மகன் தொட்டியத்து நான் உனக்கு அடிமை, இல்லாவிட்டால் நீ எனக்கு அடிமை என்று தெரிவித்தார்கள். அன்னவன் ஒப்புக்கொண்டான். வைத்தோம் மோடிகளை, 7 ஆட்டு தலை, 7 கோழித்தலை, 7 நிறைகுடம் தண்ணீர், 7 கோழி முட்டை என வைத்தோம் மோடிகளை. அன்னவன் சில மோடிகளை எடுத்து விட்டான். சில மோடிகளை எடுக்கும் பொழுது அன்னவன் மயங்கி கீழே விழுந்து விட்டான். அப்பொழுது நம்மளது கை வெற்றி பெற்ற வண்ணமாக இருந்தது. அப்பொழுது அன்னவன் அனைத்து மோடிகளையும் எடுத்து விட்டான். அன்னவனுக்கோ நான் அடிமையாய் சென்றேன். ஏன்? எனது தந்தை வாக்கு பலிக்க வேண்டும் என்பதற்காக ஆதி ஜக்கம்மாள் வாக்கு நிலைக்க வேண்டும் என்பதற்காக அண்ணவனுக்கோ நான் அடிமையாய் சென்றேன். அன்னவர் என்னை அழைத்து சென்றார். காஞ்சிபுரம் எல்லை கம்பா நதிக்கரைக்கு என்னை அழைத்து சென்றார். அப்பொழுது எங்கும் பார்க்காத ஒரு தாயின் முகத்தை பார்த்தேன். தாயே அம்மா என்று கத்தி கதறிய பொழுது அந்த தாய் தெரிவித்தார்கள், மகனை காத்தவராயா, வேட்டைக்கு சென்றாய் அல்லவா, அண்ணவன் யார் என்று கேட்கும் பொழுது நாங்கள் மேற்கு மலையாள தேசத்தில் நடந்த விவரத்தை எடுத்துரைத்தோம். அப்பொழுது அந்த தாய் தெரிவித்தார்கள், மகனை காத்தவராயா, அண்ணவன் வேறு யாரும் அல்ல, எனது தங்கை திருமுடி கண்ணியின் மகன்தான். இன்றிலிருந்து நீங்கள் மூவரும் அண்ணன் தம்பியாக வாழ்ந்து வர வேண்டும் அப்படி என்று கட்டளையிட்டார்கள். அன்றிலிருந்து இன்று வரை நாங்கள் அண்ணன் தம்பியாக வாழ்ந்து வருகிறோம். ஒரு நாள் அண்ணனிடம் விடைபெற்று சென்று வந்தேன். அண்ணன் தெரிவித்தார்கள், சென்று வா என்று தம்பி தெரிவித்தார்கள். இன்னுடன் 2 நாட்கள் முடிந்து 3வது தினங்களாகி விட்டது. அண்ணர் என்னை அழைத்திருக்கிறார், அண்ணரை தேடி செல்ல வேண்டும். அண்ணா அண்ணாரை தேடியதால் தேடியதால் தம்பி சின்ன ஓடி வரே தம்பி சின்ன.
அண்ணாரே தேடியதான் தேடியதான் நானும் சின்ன ஓடி வாரேன் தம்பி சின்ன.
காஞ்சிபுரம் நேர்பிடிச்சு நேர்பிடிச்சு நான் தான் கட்டழகன் ஓடி வரே தம்பி சின்ன.
காஞ்சிபுரம் நேர்விடுத்து நேர்விடுத்து நான் கட்டழகன் ஓடி வாரேன் தம்பி சின்ன.
மலையாள தேசம் விட்டு தேசம் விட்டு தம்பி மன்னவன ஓடி வரே தம்பி சின்ன.
மலையாள தேசம் விட்டு தேசம் விட்டு நானா மன்னவன ஓடி வாரேன் தம்பி சின்ன.
ஓட்டம் பெருநாளையா பெருநாளையா தம்பி ஓடி வர தம்பி சின்ன தம்பி சின்ன. அண்ணா.
ஹலோ.